ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருப்பது ஈஸ்ட் ஆஃப்ரிக்கா யுகாண்டாலங்க. நம்ம இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி தைப்பூசத்தை எப்படி பண்ணோம், ரொம்ப எளிமையாக தாங்க படித்தேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தைப்பூசம் எதுக்கு கொண்டாடுறோன்னு பார்க்கலாங்க. அதாவதுங்க, இது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அதாவது பார்வதி தேவி இருக்காங்க. அதாவது தன் பிள்ளையான முருகப்பெருமானுக்கு வந்து அன்றைக்கி அசுரனை அழிக்கிறதுக்கோசம் வேல் கொடுக்குற நாள் தாங்க தைப்பூசம்.
Hello, good morning. காலையில் படைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். பட் காலையில் பழம் வச்சு நான் அந்த விளக்கு ஏற்றியாச்சு. ஞாயிற்றுக்கிழமைல்ல, அதனால் கொஞ்சம் வேலை ஸ்லோவாக தான் போவோம். ஸோ ரெண்டு மணி வரைக்கும் கௌரி நல்ல நேரம், ரெண்டு மணிக்கு டைம் இருக்குது. கரண்ட்டு வேறு இல்லைங்க எங்கள் வீட்டில். ஸோ பார்த்திங்கன்னா மாங்காய் பச்சடி ரசம் ரெடி ஆகிட்டு இருக்குது. ஐரிஷ் பார்த்திங்கன்னா அப்பா முருகா சாம்பார், மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். உண்மையாலுமே மாங்காய் இல்லைன்னு வசனப்பட்டுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரும் மாங்காய் வாங்கின்னு வந்துட்டார். எங்கள் டிரைவரும் யதார்த்தமாக மாங்காய் வாங்கின்னு வந்துட்டார். சொல்லி அனுப்பிச்சேன், வாங்கின்னு கிடச்சிடுச்சு. பெரிய விஷயந்தான். ஒன்றுக்கு ஆறு மாங்காய் முருகருக்கு படைக்கணும்னு ஒன்று.
ஆக்சுவலி இன்றைக்கி வந்து சோதனை என்ன தெரியுமாங்க, எங்கள் வீட்டில் மட்டும் க பவர் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து யூனிட்ஸ் ஆயிடுச்சு, ரீசார்ஜ் பண்ணலான்னு பார்த்தா இன்றைக்கி என்னன்னே தெரிலங்க. இன்டர்நெட் சாரி உமேமே ப்ராப்ளமான்னு தெரில, எங்களுக்கு ஆகவே இல்லைங்க. டோக்கன் நம்பரே வரலங்க. அதனால் வடை போட முடியல, ஒன்று அரைச்சி ஒன்று செய்ய முடியல. சரி ஓகே, நம்ம கையில் என்ன இருக்கோ முருகர் கண்டிப்பாக ஏற்றுக்குவார். அவர் ஒன்றும் இது வேணும் அது வேணும்னு கேட்கல. ஸோ நம்ம வச்சு படிக்கிறது தான்.
கடை கடைன்னு மேக் பண்ணியாச்சுங்க. சிம்பிளாக தான். ஏன்னா கரண்ட் இல்லை, எதுவும் அரைக்க முடியல. வடை போடலான்னு பார்த்தாலும் ஸோ சிம்பிளாக தான் மேக் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி, சாம்பார், மாங்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், ரைஸ் இதில் இருக்குது. ஸோ இது தே க சர்க்கரை சாதம் ரெடி ஆகுது.
ஸோ நான் வீட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க படைத்தேன். ஏன்னா திடீர்னு கரண்ட்டு வேறு இல்லை, வடை போட முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் பரவாயில்ல, பழம்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வச்சு சிம்பிளாக என்னால் என்ன முடிஞ்சதோ முருகருக்கு வச்சு அன்றைக்கி நான் ஆறு நாள் விரதம் இருந்தேங்க. ஸோ இன்னையோட என்னோடய விரதத்தை நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப கோலாகலமாக நடக்குங்க. ஈவன் பட்டு கேவில் கூட பயங்கரமாக நடக்குது. இன்ஸ்டா யூடியூப்லாம் போட்டிருந்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா பழனியில் வந்து நட நடப்பாதை யாத்திரையாக போவாங்க. வேண்டிக்கிட்டு போயிட்டு பால் குடம் காவடி அந்த மாதிரிலாம் எடுப்பாங்கங்க. பட்டு எனக்கு நான் குழந்தையா இருக்கக்குள்ள எங்கள் அம்மா வீட்டில் படைப்பாங்க, கோயிலுக்கு இட்டுட்டு போவாங்க.
ம்
அதுதான் எங்களோட இது.
பொங்கல் ரெடி ஆச்சு, பார்க்கலாமா வாங்க.
ஸோ குக்கரில் தான் வச்சேன், ஏன்னா மணி ஆயிடுச்சுன்ட்டு. கிட்ட வாழை இலை இங்கே எங்கள் காம்பவுண்டில் கிடைக்கலங்க. எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன், அவர் மறந்துட்டார்.
Give Mama, you were taking inside.
Not like too much.
Little.
Wait. சுட சாதத்தில் கீ போட்டால் ரொம்ப நல்லதுன்னாங்க படைக்கக்குள்ள. ம் so
I can turn now because you want.
மாங்காய் பச்சடி அவ்வளோதாங்க. கொஞ்சம் விட்டுக்கலாமா வச்சதுக்கு? இது இலை கிடையாது, நம்ம தட்டு தான். ஸோ சும்மா ம் யோகட் யோகட். ம் ஓகே. murugar கிட்ட இருக்குது பாரு. தோ டோனி கிட்ட விடு.
வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. வெளியில் சின்ன வேலு, பட் நான் அது வீடியோ எடுக்கலை, ஏன்னா நான் மட்டும்தான் இருந்தேன். பசங்கள்லாம் டியூஷனில் இருந்துட்டாங்க, இவரும் வேறு ஆஃபீஸ் போயிட்டார். ஸோ நம்ம டைமுக்கு முடிக்கணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானே பண்ணிவிட்டு அப்புறம் அரேஞ்ச் பண்ணுமேங்க. ஸோ அதனால் நான் இந்த வீடியோவே எடுக்கலை. தைப்பூசம் பார்த்திங்கன்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களில் முக்கியமானது தாங்க தைப்பூசம். பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களில் எட்டாவது நட்சத்திரமாக வருவது தாங்க பூச நட்சத்திரம். தை மாதம் பௌர்ணமியுடன் இணைந்து வரும் பூச நட்சத்திரம் மிக புண்ணியம் நிறைந்த நாளாகும். இது பார்த்திங்கன்னா முருகன் பெருமானுக்கு உரிய விரத நாள் எனது நம்ம அனுஷ்டிக்கிறோம் தான், பலருக்கும் தெரியும். ஆனால் இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் உள்ளது தெரியுமா உங்களுக்கு மக்களே? தைப்பூசத்தன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா உலக சிருஷ்டியாக ஆரம்ப நாளமாக கருதப்படுகிறதுங்க. அதாவதுங்க சிவசக்தி ஐக்கியம், அதாவது இந்நாளில் தான் நிகழ்ந்ததுன்றது ஒரு ஒரு ஐதீகம். சிவனும் சக்தியும் இணைந்ததுனாலே உலகம் சிருஷ்டியாகப்பட்டு உலக இயக்கம் நிகழ்ந்தது என்பது பொருள் அமைகின்றது.
சிவசக்தி இணைந்த இப்புண்ணிய தினத்தில் முதலில் உருவானது நீரென்றும் அதன்பின் தொடர்ந்து நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை உருவாகியன என்றும் சொல்லப்படுகிறது. எனவே உலக இயக்கத்திற்கு ஆதாரமாகவும் அவசியமாகவும் உள்ள பஞ்சபூதங்களும் சிருஷ்டிக்கப்பட்ட புனிதமிக நாளாக தைப்பூச தினத்தை போற்றி வழிபாடு நாம் செய்கின்றோம். சிதம்பரத்துலேயும் நடராஜர் கோயிலும் செமத்தியாக நடக்குங்க பூஜைலாம். ஏன்னா அன்றைக்கி வந்து சிவன் தாண்டவம் ஆடினாருன்னுவாங்க சிவபெருமான். இன்னொரு விசேஷமும் இருக்குதுங்க. நம்ம வள்ளலார் இருக்கார், அவங்களும் வந்து ஒளியான நாள் தாங்க தைப்பூச நாள். கடலூர் சைடுலாம் பயங்கர பிரம்மாண்டமாக நடக்குங்க. எங்கள் மாமியார் வீட்டு சைடெலாம் அது தைப்பூசத்தை மட்டும் மறக்கவே முடியாது. ஏன்னா ஒரு நாள் நான் அந்த சைடு போனேன். ஸோ அப்போ பார்த்தோம் எவ்வளோ மக்கள் தெரியுமாங்க அந்த கோயிலில். தைப்பூசத்தோட சிறப்பு பார்த்திங்கன்னா முருகருக்குன்னு இல்லைங்க, எல்லா தெய்வத்துக்குமே இந்த தைப்பூசன்றது வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நாளுங்க. சிவன், ஈவன் முருகருக்கும் வள்ளிக்கு கல்யாணம் நடந்தது. ரொம்ப ரொம்ப மு பல சிறப்புகள் வாய்ந்ததுங்க இன்றைக்கி தைப்பூசமான திருநாள். அதுலேயும் ரொம்ப விசேஷம் நம்ம முருகருக்கு தாங்க. பார்த்திங்கன்னா என்னோடய ஆறு நாள் விரதத்தையும் நல்லபடியாக முடிச்சிட்டேன். சாமிக்கு படைச்சி நானும் ஒரு வேண்டுதலை வச்சுருக்கேன். பார்க்கலாம் கடவுள் என்ன வழி விட்றாரு முருகர்னு. ஓகே மக்களே, see you on next video. Please subscribe and support and share my videos. Bye.